சமைஞ்சு தனிமை வரமா சாபமா இது எப்படி கையாள்றது அதாவது பார்த்தோம்னா இன்றைக்கி வந்து நம்ம சின்ன வயசுலேருந்து அம்மா அப்பாவோட நாம் வாழ்ந்துட்டுருக்கோம் அவங்களோட கைடன்ஸில் வாழ்கிறோம் அதுக்கப்புறம் நமக்கு ஒரு கல்யாணம் ஆகுது கல்யாணம் ஆக போகும்போது மனைவியோடு நம்ம வாழக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் உருவாகிடுது அப்புறம் நம்ம குழந்தைகளோடு நாம் வாழக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் உருவாகுது அப்போ என்னவாகுது அதோடு நம்ம ஒன்றி போயிடுறோம் ஃபஸ்ட்டு அம்மா அப்பாவோடைய கேர் நமக்கு கிடைக்கிது அவங்களுடைய உணர்வோடவே நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் ஒரு இருபது இருபத்தஞ்சி வயசு வாழ்கிறோம் வகையில் நம்ம தனிமையாக வாழலைல்ல அம்மா அப்பாவை டிபெண்ட் பண்ணி வாழ்கிறோம் அதுக்கப்புறம் பொண்டாட்டியை டிபெண்ட் பண்ணுறோம் எல்லா விஷயங்களுக்கும் மனைவி அவங்களுடைய உதவியை நம்ம நாடுறோம் ஸோ அவங்களும் நமக்கு சேவை செய்கிறாங்க நீங்கள் அவங்களுக்கு சேவை செய்கிறீங்க அவங்கவுங்களுக்கு சேவை செய்கிறாங்க அப்புறம் குழந்தைகள் வராங்க அப்போ வரப்போம்போது என்னவாகுது எல்லாருடைய உணர்வுகளோடவும் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் அப்போ தனிமை எங்கேனா வருதா இல்லையே எப்போ தனிமை வருது மனைவி இறந்துடுறாங்க இல்லை மனைவிக்கு கணவன் இறந்துடுறாங்க அப்போ என்ன ஆகுது நாம் தனியாக விடப்படுறோம் நம்முடைய குழந்தைகள் கல்யாணம் ஆகிடுறாங்க ஆக வெளிநாடு போயிடுறாங்க இன்றைக்கி இல்லை வெளி மாநிலங்களுக்கு போயிடுறாங்க தனியாக பிரிஞ்சு கூட போகும்போது என்ன நாம் தனியாக மாறிடுறோம் அப்போ தான் நமக்கு தெரியுது வருத்தமாகுது ஆகுது ஏன்னா அம்மா அப்பா இல்லை மனைவி இறந்துட்டாங்க ஆக குழந்தைகள் எல்லாம் கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டாங்க அப்போ என்னவாகுது ஆக என்ன பண்ணுறது எதா பண்ணுறங்கிறது மன சோர்வு வருது மனபலம் போயிடுது ஆக மனபலம் இருக்கிறவனுக்கு தனிமை அகமருந்தாக மாறுது மன பலவீனமாக இருக்கிறவங்களுக்கு தனிமை நரகமாக மாறுது ஆகையினால் தனிமை அப்படின்னு போகும்போது பிற உணர்வுகள் நம்மளை ஆட்டி படைக்கவே இல்லை குடும்பத்துக்குள்ளே வரப்போகும்போது என்ன ஆகுது மனைவியிடத்தில் இருந்து நமக்குள்ள சந்தோஷமும் கிடைக்குது துக்கமும் கிடைக்குது ஆக குழந்தைகளிடத்துல இருந்து சொல்பேச்சு கேட்கலாம் நல்லது கிடைக்குதா துக்கம்தான் கிடைக்குது அப்போது இது எல்லாமே புறந்தள்ளப்படுது தனிமை வரப்போம் போது யாரோடைய உணர்வுகளும் நம்ம இடத்துல வரலை அப்போ நீங்கள் ஈஸியாக அந்த பேராற்றலை இழுக்க முடியுமா இழுக்க முடியாதா குடும்பத்துக்குள்ளே இருந்ததுன்னா இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை இதை தான் நாம் சமாளிக்கிறதுக்கு ஓடிக்கிட்டே இருக்குது டைம் டைம் அப்புறம் என்ன கடைசி மரண தருவாயில் வரப்போம் ஐயோ நாம் எதுக்காக பிறந்தோம் எதுக்காக வாழ்ந்தோம் எதுக்காக இறக்கப் போகிறோம் இறந்ததுக்கப்புறம் எங்கே போகிறோம் ஒன்றும் தெரியாது அவர் போயிட வேண்டியது தான் ஆகையினால் நாம் தனிமை அப்படின்னு போகும்போது ஆக நமக்குள்ளே நிறைய சந்தர்ப்பம் நமக்கு கிடைக்கிது எதுக்கு எடுக்கிறதுக்கு அந்த பெரும் சக்திகளை எடுத்து ஆக தனிமையாக இல்லை அந்த பேரர்களோடு நம்ம வாழ்கிறதுக்கு முயற்சி பண்ணி பார்க்கணும் நம்முடைய உணர்வுகளை பேரர்களோடு வாழ்வதற்கு நாம் குடும்பத்துக்குள்ளே இருந்தாலும் அந்த முயற்சிகளை பண்ணிக்கிட்டே இருக்கும் ஆக நம்முடைய கடைசி காலத்தில் ஆக நாம் யாரும் இல்லாத காலத்தில் அந்த உணர்வுகள் நமக்குள்ளே துணையாக இருந்து ஆக நமக்குள்ளே தன்னம்பிக்கை கொடுத்து ஆக நம்முடைய உடம்பையும் ஆரோக்கியம் கொடுத்து மனசையும் ஆரோக்கியம் கொடுத்து ஆக நம்முடைய உயிராத்மாவை கரை சேர்த்து பிறவி இல்லைங்கிற நிலைக்கு அழைச்சிட்டு போகக்கூடிய அந்த நிலை நாம் தனிமையில் இல்லை அப்படிங்கிற அந்த உணர்வுகளை எடுத்து அந்த பேரலோடு வாழறோங்கிற அந்த உறுதி எடுத்தோம்னா நிச்சயமாக அதை பயன் அடைய முடியுங்கிறது நம்மளோட நல்ல வீடியோ கூட நீங்கள் பார்க்கணும்னா தமிழ்வேல் சுவாமிகள் சேனலை நீங்கள் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பயனுள்ளதாக இருக்கும் நன்றி